என் தேவதையின் கண்கள் உயிரிழந்து கசிந்தது அதிகபட்சம் எதற்காக என்று எனக்கு தெரியும் என் தேவதையின் இதழ்கள் பரண்டது அதிகபட்சம் எதற்காக என்று எனக்கு தெரியும் என் தேவதையின் மொழிகள் மௌனமாகி முடங்கியது அதிகபட்சம் எதற்காக என்று எனக்கு தெரியும் என் தேவதையின் இரவுகள் இரவிழந்து தவித்தது அதிகபட்சம் எதற்காக எனக்கு தெரியும் அவள் சொல்லாமலேயே இவ்வளவும் தெரிந்த என்னை பற்றி என் தேவதைக்கு என்ன இதெல்லாம் நான் தாழ முடியாமல் அப்போதே அழுது விடுவேன் என்று இவ்வளவு எனக்கு தெரியும் சொன்ன தெரிஞ்சு வச்சுக்கிட்ட எல்லாத்தையும் விட இன்னும் என்னை பத்தி நல்லா அவளுக்கு தெரியும் அப்படின்றதுதான் அவர் தலைப்புல அவருக்கு தெரியும் அப்படிங்கிறத எளிமையா சொல்லிட்டு போயிட்டாரு